அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2024 மே மாதம் உங்கள் வீட்டில் கலசம் வைக்க, கலசம் மாற்ற நல்ல நாள் மற்றும் மற்ற நல்ல காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாள் மற்றும் வீடு குடிமாற, வாடகை வீடு மாற உகந்த நாள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பு சொந்தங்களே, அக்னி நட்சத்திரம் தொடங்க இருக்கின்றது. 4/5/2024 முதல் 28/5/2024 வரை அக்னி நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தினமும் சூரிய பகவானை சூட்சமமாக நீங்கள் வழிபாடு செய்தால் உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோகம் ஏற்படும். இதற்காக நாம் வாட்ஸ்அப் குழுவை தொடங்குகின்றோம். இந்த அக்னி நட்சத்திர வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விவரம் தருகின்றேன். மே மாதம் உங்கள் வீட்டில் கலசம் வைக்க அல்லது கலசம் மாற்ற நல்ல தேதிகள் எழுதி கொள்ளுங்கள். மே 1, 3, 4, 5, 6, 8, 11, 13, 19, 20, 23, 26, 28, 29 ஆகிய தேதிகளில் கலசம் வைப்பவர்கள் கலசம் வைக்கலாம். ஏற்கனவே வைத்திருந்த கலசத்தை மாற்ற நினைப்பவர்கள் இந்த தேதிகளில் கலசத்தை மாற்றிக்கொள்ளலாம். கலசம் வைப்பதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வையுங்கள். கலசம் கலைப்பதாக இருந்தால் மாலை நேரத்தில் கலசத்தை கலையுங்கள். அடுத்ததாக வீடு மாற, வாடகை வீடு மாறுவதற்கு மே மாதம் நல்ல நாட்கள் மே 19, 20, 23, 26, 28, 29 ஆகிய தேதிகள் வீடு மாற நல்ல தேதிகளாக உள்ளது. மேலும் தங்க நகை வாங்க, வண்டி வாகனங்கள் வாங்க, நல்ல காரியங்கள் செய்ய, வேறு எந்த நல்ல காரியங்கள் செய்கிறதாலும் சரி, ஒரு இடத்த பார்க்க போகிறது, ஒரு இடத்துக்கு முன்பணம் தரது, இப்படி வேறு எந்த நல்ல காரியம், கிரையம் பண்ணுவது உள்பட நீங்கள் எந்த நல்ல காரியம் செய்வதற்கும் உகந்த தேதிகள் மே 1, 3, 4, 5, 6, 8, 11, 13, 19, 20, 23, 26, 28, 29 ஆகிய தேதிகளில் நீங்கள் எந்த நல்ல காரியத்தையும் தாராளமாக செய்யலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மே மாதம் முழுவதும் நமது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக அன்னதானம் செய்ய இருக்கின்றது. முடிந்தால் இந்த அன்னதானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.